வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் sarees தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த மல்மல் காட்டன் saree வந்து பியூர் காட்டன் saree தான். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது 100% காட்டன் saree. இது வந்து லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இதோட வித்து பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸ் இருக்கும். இது வித் பிளவுஸோட வருது. பிளவுஸோட லென்த் பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டருக்கு மேலவே இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 5ல இருந்து 7 நாளைக்குள்ள saree உங்க கைக்கு வந்து சேரும். Saree உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா நாம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் உங்களை வீடியோ எடுக்க சொல்றது. கம்பல்சரி வீடியோ எடுத்துக்கணும். நீங்க வீடியோ இல்லாம இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கேட்டீங்க இல்ல ரீப்ளேஸ் பண்ணி கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த saree wash பண்றது நார்மல் வாஷ் தான். இதுக்கு எந்த பெரிய மெயின்டெனன்ஸும் கிடையாது. நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு எடுத்து அயன் பண்ணிக்கிட்டீங்கனாலே இந்த saree சூப்பரா இருக்கும். இதுல ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு கட்டினாதான் பிடிக்கும் அப்படின்னா நீங்க லைட்டா ஸ்டார்ச் போட்டுட்டு நீங்க இதை கட்டிக்கலாம். இந்த சாரியில வந்து எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்டிக்கிற மாதிரியான டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தெரியும். வயசானவங்களும் கட்டிக்கிற மாதிரியான டிசைன் இருக்கும். யங் கேர்ள்ஸ்ல இருக்கவங்க, மிடில் ஏஜ்ல இருக்கவங்க எல்லாரும் கட்டிக்கிற மாதிரியான டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இதுல நாம பாக்குறது நிறைய சாரி பழைய டிசைன்ஸ் தான் ஆல்ரெடி போட்டது. நீங்க இப்ப பழைய கஸ்டமரா இருக்கீங்க, நீங்க வீடியோ பாக்குறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்ப புதுசா பாக்குறவங்களுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா இதுல நிறைய புது டிசைனும் கொண்டு வந்திருக்கும். அது அங்கங்கே வரும். அதை நீங்க கவனிச்சு பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். சில சமயங்கள்ல அதுல கொடுத்துருக்க அதே பிளவுஸ் வராது, பிளவுஸ் மாறி தான் வரும்.
ஏன்னா இதுல வந்து பாம்பாம் வச்சிருப்பாங்க. அந்த பாம்பாம் வச்சிருக்க சாரிக்கு என்ன பிளவுஸ் கொடுத்துருக்காங்களோ அது பாம்பாம் வச்சு வாங்கினா மட்டும்தான் வரும். நீங்க அதே டிசைனை எனக்கு அனுப்பி விட்டுட்டு இதுல பாம்பாம் வேண்டாம், எனக்கு சாரி மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல உள்ள பிளவுஸ் மாறி இருக்கும். இது நான் இதுக்கு முன்னாடி சொல்லாம விட்டுட்டேன், அது என்னோட தவறு தான். இந்த வீடியோல நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பா மாறிதான் வரும். உங்களுக்கு பாம்பாமோட வேணும் அப்படின்னா அதே சாரி கிடைக்கும். இல்ல அதே டிசைன்ல வேற சாரி வேணும்னா கண்டிப்பா பிளவுஸ் மாறி இருக்கும். இதை எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்லாததுனால சிலருக்கு அந்த சாரி வந்து பிளவுஸ் மாறி வந்திருக்கிறதுனால பிளவுஸை மாத்தி கொடுக்க கேட்டிருக்காங்க. அது பிளவுஸ் மட்டும் நாம மாத்த முடியாது. ஏன்னா அதுக்கு மட்டும் தனியா ஒரு கொரியர் போடணும்னா உங்களுக்கு திருப்பி அதுக்கு சார்ஜும் பண்ணணும். அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்குமே அது லாஸ் தான். அதனால நீங்க வந்து அந்த பிளவுஸ் வந்து சப்போஸ் மாறி வந்திருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நான் இந்த இதுல வீடியோல சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்க பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுக்குற ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போற ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றி. எப்பவுமே நம்ம சொல்லுவோம் 5ல இருந்து 7 நாள்ல வந்துரும். மேக்சிமம் 5ல இருந்து 7 நாள்ல டெலிவரி ஆயிரும். எப்பவாவது ஒரு சமயம் அந்த கொரியர் கம்பெனில நடக்கக்கூடிய சின்ன பிரச்சனைகளால உங்களுக்கு டெலிவரி வர்றதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா எனக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணிருங்க. ஏன்னா நானும் ட்ராக் பண்ணி பார்ப்பேன். சப்போஸ் நான் பார்க்காத உங்களுக்கு யாருக்காவது வரல அப்படின்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி நீங்க கண்டிப்பா கேட்டுருங்க. என்னோட நம்பர் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்பிளேல, அதுல கேட்டுருங்க. கேட்டீங்கன்னா நான் ட்ராக் பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிடுவேன். இல்ல இந்த சாரி வந்து சேர்றதுக்கான ஏற்பாடையும் நான் பண்ணி கொடுத்துருவேன். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.